கண்ணியமானவர்களே, துஆ கேட்டு உங்களுடைய கரத்தை நீங்கள் கீழே விடுவதற்கு முன் உங்களுடைய துஆவிற்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முஹர்ரமுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதச் சொல்லி எச்சரித்த ஒரு சலவாத் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு ஜுமாவுடைய தினம் இனி எப்போதுமே கிடைக்காது, இனி கிடைக்குமா என்பது கூட ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட முஹர்ரமுடைய முதல் நாள், முதல் ஜுமா, இந்த ஒரு ஜுமால இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்ட்ட நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டிங்கன்னா மட்டும் போதும், உங்கள் தேவை ஒன்று கூட விடாமல் அல்லாஹ் தாலா நீங்கள் என்ன தேவை கேட்டாலும் அதை உங்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தந்துடுவான். நீங்கள் எவ்வளோ பெரிய தேவையை கேட்டிருந்தாலும் சரி, இந்த தேவையெல்லாம் நடக்காது, இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசித்தாலும் அப்படிப்பட்ட தேவையும் அல்லாஹ் தாலா இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு அல்லாட்ட கேட்பதின் பொருட்டினால் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தர்றான். தேவை யாருக்காவது உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும், உங்களுக்குள்ளேயே ஒரு தேவை இருக்கும். இந்த தேவையெல்லாம் நம்ம மௌத்தாகிற வரக்குள்ளாட்டி நம்ம இதை எப்படியாவது அனுபவிச்சிடணும், மௌத்தாகிறவங்களாட்டி இது நமக்கு கிடைச்சிராதா, மௌத்தாகிறவங்களாட்டியும் இது போன்று நம்ம வாழ்ந்துட முடியாதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை என்பது இருக்கும். அப்படிப்பட்ட தேவை நிறைவேற்றக்கூடிய ஒரு தினம், ஒரு சலவாத்து தான் இன்றைய தினம். இந்த ஒரு தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் இந்த ஒரு தினத்தில் இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட இன்று நைட்டு, இன்று இரவு நீங்கள் கேட்டுட்டு தூங்குங்க. காலையில் நற்செய்தி உங்களை தேடி வரும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இன்னும் நிறைய கேட்டிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே, ஐயோ அந்த தினத்தை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களே வருத்தப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய துவாவை நீங்கள் இப்போது கேட்டிங்கன்னா காலைக்குள் உங்களுடைய துவாக்களை, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சலவாத்து தான். அந்த சலவாத்து என்ன அப்படின்னா, சலவாத்தை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி நல்ல ஒழு செய்துட்டு உங்களுடைய தேவையை நியத்து வச்சுட்டு நீங்கள் இந்த சலவாத்தை ஓதிட்டு துவா கேட்டுட்டு தூங்குங்க. காலையில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேற்றப்படும். அது என்ன சலவாத் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அன்தல் அபதுல் கதீமு வஹாதிஹி சனத்து ஜதீதத்துன் அஸ்அலுக ஃபீஹில் இஸ்மத மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வல் அமானி மின சுல்தானில் ஜாபிரின் வமின் ஷர்ரின் குல்லி தி ஷர்ரின் வமினல் மலாஇ வல் ஆஃபாத்தி வ அஸ்அலுகல் அவுன வல் அத்ல அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரதி பிஸ்ஸூஇ வ இஸ்திகாலி பிமா யுகர்ரிபுனு இலைக்க யா பர்ரு யா ரவுஃபுர் ரஹீம் யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த ஒரு சலவாத் தான். இன்னும் இந்த ஒரு சலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஓதியிருக்காங்க முஹர்ரமுடைய மாதம் வந்துருச்சுன்னா. இன்னும் சஹாபாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓத சொல்லி எச்சரித்த ஒரு சலவாத். இன்னும் இந்த ஒரு சலவாத்தினுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, இந்த சலவாத்தை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். நாளைக்கு காலை தான் இந்த ஒரு சலவாத்தினுடைய ஒரு சிறப்புங்கிறது ஒரு பலனை நீங்கள் காலையில் தான் அறிவீங்க. ஏன்னா அந்த அளவிற்கு உடனுக்குடன் உங்களுடைய தேவைகளை உங்களுடைய துஆக்களை நிறைவேற்றி தரக்கூடிய செலவாத். உங்கள்கிட்ட யாராவது துஆ செய்ய சொன்னாங்க, இன்னும் உங்கள்கிட்ட யாராவது கஷ்டமாக வருத்தமாக வந்து என்னுடைய தேவை ஒன்று நிறைவேற வேண்டி இருக்குது, அந்த தேவை நிறைவேறவே இல்லை, வீடு கட்டணும்னு நினச்சோம், அந்த வீடை கட்டி முடிக்க முடியலை, திருமணமாக ஆகணும்னு நினச்சோம், திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இப்படின்னு ஏதாவது உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்களும் பார்த்து இன்றைய இரவு முடிவதற்குள்ளே இந்த ஒரு அமலை செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவர்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவதோடு இன்னும் அவர்களுடைய துவாக்கள், அவங்க கேட்குற எல்லா துவாக்களையும் ஒன்று விடாமல் அப்படியே அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்த வண்ணம் இன்னும் இந்த சலவாத் அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை இதனுடைய பொருளோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த ஒரு சலவாத்தை ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.